எல்லாம் வல்ல சண்முகநாதன் திருவடி பாதம் அணிந்து அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது திருமணம். ஒரு ஜாதகருக்கு திருமணம் எப்போது நடக்கும், எந்த வயதில் நடக்குன்றது நம்ம இந்த சேனல்லையே வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதை பார்த்துருப்பீங்க. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகமாக இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை போட்டு விளக்கி சொல்லுவோம். அதாவது ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடக்கணும்னா நம்ம திருமண ஆய்வின்படி சுக்கிரனும் சனி பகவானும் வலுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதே போன்று விவாக லக்னம் வலுவாக இருக்கணும். அந்த விவாக லக்னத்திற்கு சனியும் சுக்கிரனும் மறையாமல் இருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு விரைவில் திருமணம் நடந்துடும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் ஆண் ஜாதகர் 3/10/1975 2:15 AM திருச்சியில் பிறந்த ஜாதகம். இவருக்கு கடக லக்னமாக வந்திருக்கு. இவர் வந்து பிறந்தது சிம்ம ராசி மகன் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். ஆக கேது தசை தான் இவருக்கு ஆரம்பத்தில் வந்திருக்கும். கேது தசை 1975 முடிஞ்சது. சுக்கிர தசை 1995, சூரிய தசை 2001, சந்திர தசை 2011, செவ்வாய் தசை 2018 வரைக்கும் நடக்குது. இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகவில்லை. இப்போது நடந்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்கு. நாம் சொல்லுவோம், சனி பகவானோடு வயதோட்டம் தொடர்பு பெறும் பொழுது தான் ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடக்கும் அப்படின்றது நம்ம ஆய்வு. ஆக இந்த ஜாதகர் 1975 பிறந்தவருக்கு சனி பகவானோட தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா 49 வயது வரக்குள்ள சனி பகவானோட தொடர்பு ஏற்படுது. இப்போ இந்த விவாக லக்னத்துக்கு இந்த சனி பகவான் தொடர்பில் இருக்கானா இருக்காரு. விவாக லக்னத்திற்கு திரிகோணத்தில் இந்த சனி பகவான் இருக்கார். ஆனால் சுக்கிரனும் சனியும் சுக்கிரனுக்கு 12ல் போய் சனி இன்னும் மறைகிறார். அப்போது இவருக்கு காலதாமதமாக தான் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த விவாக லக்னத்தோடு சனி பகவானோட பார்வை இல்லை. ஆக மிகவும் காலதாமதமான திருமணம் தான் இந்த ஜாதகருக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு கோச்சாரத்தில் சனி பகவான் வரும்போது தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஜாதகருக்கு திருமணங்கள் நடந்துரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகருக்கு ராகு தசை வரும்பொழுது சனி பகவான் இங்கே இருக்கார்.
அப்போ 10ஆம் பார்வையாக இந்த விவாக லக்னத்தை பார்ப்பார். அப்போ பார்க்கும்போது சனியோட தொடர்பு விவாக லக்னத்துக்கு கிடைச்சிருச்சு. ஜனன சனியோட வயதுன்றதும் கிடைச்சிருச்சு. அப்போது இந்த காலகட்டங்களில் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் கோச்சார குருவும் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபத்தில் போயிட்டுருக்கார். அப்போ குருவோட பார்வையும் இந்த விவாக லக்னத்திற்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா விவாக லக்னம் வாங்கியிருக்கிற சாரம்னு பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் புதன் சாரம். புதனும் சனியும் இங்கே மூணாம் பார்வையாக புதனை பார்ப்பார். புதன் வலுவாக இருக்கார். அப்போது திருமணன்றது நடந்துடும், காலதாமதமாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த புதனாகப்பட்டவர் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இதே ரிஷபத்தில் இருக்கார். அப்போது புதனோட பார்வையும் இங்கே கிடைச்சிருச்சு. சரி, இந்த விவாக லக்னம் இந்த வீட்டின் அதிபதி யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் கோச்சாரத்தில் எங்கே இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பாவத்தில் இருக்கார். மேஷத்தில் தன்னோட சுய ராசியிலேயே நிற்கிறார். அப்போது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 8ஆம் பார்வையாக விவாக லக்னத்தை பார்த்துருவார் செவ்வாய். அப்போது இந்த கோச்சார கிரகங்களும் தசாநாதனும் வயதோட்டங்களும் வரக்குள்ள இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் 2024 49 வயதில் ராகு தசை சனி புத்தி புதன் அந்தரத்தில் திருமணம் நடக்குது. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், குருபலன் வந்துருச்சு, இப்போ கல்யாணம் ஆகிடும் அப்போ கல்யாணம் ஆகிடும்னா சொல்லுவோம். ஆனால் இந்த வயதோட்டம் சனி தொடர்பு விவாக லக்னத்திற்கு சனி தொடர்பு இங்கே பார்த்தீங்கன்னா விவாக லக்னத்துக்கு முழுவது இந்த சனியோட தொடர்பும் 49 வயசில் இந்த ஜனன சனியோடையும் தொடர்பு பெறுது. ஆக வயதோட்டங்களும் இந்த விவாக லக்னம் சனியோடு தொடர்பு பெறும் பொழுதுதான் ஒரு ஜாதகத்துக்கு திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் உங்கள் ஜாதகத்தில் ஒப்பிட்டு பாருங்கள், இது சரியாக வரும். இதை போன்று திருமணம் தொடர்பான எந்த ஒரு கேள்விகளும் இருந்தாலும் இல்லை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருமணம் பற்றிய ஆய்வை முடித்து இதன் மூலயமா நிறைய பேருக்கு நம்ம பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரியாக தான் இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் எப்போ நடக்கணும் அறிய விரும்பினா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சண்முகா சரணம் சரணம்.